நம்ம முன்னவன்ல ஒருத்தன் நம்ம முன்னவன்ல ஒருத்தன் கசாப் கடையில கறி வாங்கியிருக்கான்.
ரெண்டு கிலோ கறி போடு. எத்தனை கிலோ கறி வேணா போறேன் பாண்டியா, துட்டு கொடு பாண்டியா.
கறியை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு அவன் கூறு கூறா வெட்டி வெட்டி தானே, சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி வெட்டி தானே கொடுப்பான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அத ஒரு பக்கத்துல இருந்த ஒரு செடியில ஒரு இலைய பறிச்சுட்டு வந்த பெரிய இலைய அதுல உள்ள வச்சு சுத்தி கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருக்கான்.
இப்ப என்னடா செய்யுற?
வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சரி சமைக்கிறதுக்கு கறியை எடுத்து அலசுவோம்னு பிரிச்சா எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு. எல்லா கறியும் மொத்தமா ஒட்டிக்கிச்சு.
உண்மை உண்மைமா சத்தியமா?
என்னடா வெட்டி துண்டு துண்டா வச்சான் ஒட்டிக்கிடுச்சான்னா இந்த இலையில ஏதோ இருக்குன்னு யோசிச்சான் பாரு. அவன் தான்டா பெரிய டாக்டர், எம்பிபிஎஸ் இல்ல எம்எஸ் எம்டி அவன் தான்டா.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
ஓடி போய் அந்த செடியை பார்த்து புடிச்சிட்டான். அதுல இருந்து வந்த மரபு தாண்டா அந்த நோடத்து கட்டுறது.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
முத முதலா செல்லம்னு சினிமால செல்லம் ஐயோ அது நான் சொன்னதுதான். யார வடிவேல பார்த்து இந்த பாஞ்சாலங்குறிச்சியில இயக்கும்போது செல்லம் வடி இங்க வந்து நின்றி போடி வாங்கி தான் பேசிப்பான்.
பொய் சொல்றீங்க.
அது அப்படியே பரவிடுச்சு. அது பரவும் போது அதை அந்த கிள்ளி படத்துல பிரகாஷ்ராஜ் நம்ம சகோதரி எடுத்து வச்சுட்டாரு.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம்.
செல்லம் அது நான் போட்டது, அந்த பிட்டு என் பிட்டு தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு பெரிய காட்டு எருமைங்க.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
இவன் என்ன பண்றான், அந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க. குளம் முழுமைக்கு முட்டை, கொசு முட்டை. அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த முட்டை பொறிக்கிறது கொல்றத காட்டிக்கிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு கவுண்டிங்ல ஒரு அப்படி சுண்டுற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க. டேக் அப் அது அப்படியே பறக்குது.
ஏய் வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
வந்து காட்டுக்குள்ள வந்தவன இந்த பெரிய காட்டு எருமை மேயுதுல்ல, மொத்த கொசுவும் அது மேல அப்படி உட்காருதுங்க. எருமை அப்படியே சத்து விழுகுதுங்க.
போதும்பா முடியல. அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போத்தி நான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லன்.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்ந்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டன் போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
போதும்பா, ஆஃப் பண்ணிக்கலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.